சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை, பாடல் 7. சந்தாரும் குழையாய் சடைமேல் பிறை தாங்கி நல்ல வெந்தார் வெண்பொடியாய் விடையேறிய வித்தகனே, மைந்தார் சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே, எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பாடலின் பொருள்: பொருத்து வாயுடைய குழையை அணிந்தவனே, சடையின் கண் பிறையை தாங்கியுள்ளவனே, வெந்து நிறைந்த நல்ல வெண்திரு நீற்றை அணிந்தவனே, இடபத்தை ஏறும் ஊர்தியாக கொண்ட சதுரப்பாட்டினை உடையவனே, அழகு பொருந்திய சோலைகள் சூழ்ந்த திருமழப்பாடியுள் திகழும் மாணிக்கம் போன்றவனே, என் தந்தையே, நான் உன்னை அல்லாது வேறு யாரை நினைப்பேன்? திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.